ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெரிய பாத்திரத்தில் சாம்பார் தான் செய்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக போச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என் காசெல்லாம் இப்படி கறியாக்குறியே, காயெல்லாம் வீணாக போகுது, ஏதாவது அவியலாவது செஞ்சு வை அப்படின்னாங்க. அவியல் செஞ்சால் ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும், அப்புறம் கெட்டு போயிடும். அதான் பார்த்தேன், ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லா காய்கறியும் வெளியே எடுத்து போட்டு மொத்தமாக நறுக்கி சாம்பாரை வச்சாச்சு. மூணு நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி. வீட்டில் அஞ்சு நபர் இருக்கோம். மூணு நாளைக்கு மூணு நேரத்துக்கும் மூணு நாளைக்கு வரும். நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லி எல்லா காயும் நறுக்கி அதில் சாம்பார் வச்சு போட்டாச்சு. இதுக்கு வந்து நான் கால் கிலோ பருப்புக்கு மேலே தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சாம்பார் தூள் பாக்கெட் கடையில் தான் வாங்கினேன். இந்த சாம்பார் ஏற்கனவே பொங்கலுக்கு இந்த சாம்பார் செஞ்சுருந்தேன் நான். காயெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லி மறுபடியும் செஞ்சுட்டேன். எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு வச்ச சாம்பார் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மூணு நாளாக சாப்பிட்டோம். சரி இன்றைக்கும் செஞ்சுன்னு சொல்லி செஞ்சாச்சு. தாளித்து ஊற்றி மல்லித்தழை போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த குழம்பு மூணு நாளைக்கு வரும். பெரிய அண்டாவில் செஞ்சுருக்கிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் மூணு நாளைக்கு நான் குழம்பு வைக்க வேண்டாம், எனக்கு ரெஸ்ட்டு தான். பொரியல் மட்டும் செஞ்சால் போதும். ஃப்ரிட்ஜு என்னென்னு தெரியல, திடீர்னு ரிப்பேராக போச்சு.